BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் deepa arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா மேஷ ராசி ஆண்கள். மேஷ ராசி ஆண்களோட நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் என்னென்ன. நான் மேஷம்ங்க, நீங்க சொன்னதுல எனக்கு கரெக்டா ஒத்து வருது. நான் மேஷம்ங்க, ஒரு சிலது ஒத்து வர மாட்டேங்குது அப்படின்னு நீங்க உங்களை அனலைஸ் பண்ணி பாத்துக்கலாம். பெரும்பாலான மேஷராசி அன்பர்களுக்கான உரிய ஒரு குணாதிசயங்கள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, மேஷம் அப்படின்னாலே செவ்வாயினோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். பொதுவா இவங்களை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆல்பா பர்சனாலிட்டிஸ் அப்படிம்பாங்க. இந்த ஆல்பா அப்படின்றது விஞ்ஞானம் மேஷம் மாதிரி ராசிகளுக்கு கொடுக்கறது. முக்கியமா மேஷம் ஆல்பாவோட ப்ராப்பரா பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாவே மேஷம் வந்து பாருங்க, தன்னம்பிக்கை, ஸ்பீடு, உன்னால முடியாது அப்படின்னு யாராவது மட்டம் தட்டினா போதும், அந்த வேலையை முடிச்சுட்டு தான் மூஞ்சில முடிப்பேன். நான் எடுத்துக்கொண்ட வேலை முடியும் வரை என் கால்கள் ஓய்வெடுக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னு ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மேஷம், அதுக்கு அடுத்துதான் சிம்மம், விருச்சிகம் அப்படின்னு சொல்லலாம். இன் ஜென்ரல் வந்து பாருங்க, இவங்க வந்து செவ்வாயினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனால இவங்களுக்கு இயற்கையாவே ஒரு ஆளுமை அப்படின்றது இருக்குங்க. பெருசா வந்து பாருங்க, இப்ப குழந்தை பருவத்துல இருந்தே வந்து நம்ம மேஷராசி ஆண்களை எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சாதாரணமா மத்த குழந்தைங்க மாதிரிதான் இந்த குழந்தைங்களோட ஒரு பிறப்பு வளர்ப்பு எல்லாமே இருக்கும். ஆனா வளர்ப்பு எப்படி வளர்த்தாலும் குடும்பத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு 10 வயசு குழந்தை கூட என் குடும்பத்துக்கு பிரச்சனையா, நீ எப்படி என் குடும்பத்துக்கு பிரச்சனை வரலாம் அப்படின்னு முன்னாடி வந்து நிக்கக்கூடிய ஒரு தன்மை இயற்கையாவே இந்த மேஷத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஸ்போர்ட்ஸ், பாடி பில்டிங்கு, ஜிம் இதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகம் அப்படின்லாம். அதே மாதிரி பாருங்க, குழந்தை பருவத்துல வீட்டுல சில குழந்தைங்க அடமெண்டா பிஹேவ் பண்ணும் பாத்தீங்களா. எனக்கு இது வாங்கி கொடுத்தாதான் ஆச்சு, நீ வாங்கி கொடுக்கல நான் புரண்டு புரண்டு அழுவேன், நீ வாங்கி கொடுத்த பின்னாடி தான் நான் அடம் பிடிப்பேன். ஒரு பொம்மையை பாக்குது ஒரு குழந்தை, இது ஒரு ஆம்பளை பிள்ளை நல்லா வந்து புரண்டு புரண்டு அழுது, அம்மா பொம்மை வேணும் பொம்மை வேணும், வாங்கி கொடுத்தா மட்டும்தான் அது கம்முனாவும், வாங்கி கொடுக்கலன்னா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அழுவும். இப்படி அழற குழந்தைங்கள்ல பல வந்து பாத்தீங்கன்னா மேஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சோ நல்ல சண்டை போடுவாங்க. ஒரு 12 வயசு 13 வயசு பிள்ளை கூட ஏதாவது கேட்டா திருப்பி திருப்பி கேள்வி கேட்கறது, சண்டை போடுறது, இதெல்லாம் மேஷமா இருக்கும். மேஷத்துக்கும் அந்த கேரக்டர் உண்டு, சிம்மத்துக்கும் உண்டு, விருச்சிகத்துக்கும் உண்டு, துலாமுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். எந்த கேரக்டர் இருந்தாலும் இப்ப நம்ம நினைச்சுக்கலாமா, சரிங்க இந்த குழந்தைங்க சண்டை போடும், அப்ப இந்த மேஷராசி குழந்தைங்க, இந்த மேஷராசி ஆம்பளை பிள்ளைங்கள சண்டை போடுற பிள்ளைங்க, வம்பிழுக்கிற பிள்ளைங்க, ரொம்ப அடமெண்டான பிள்ளைங்க அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் நினைக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, சண்டை போட்டாலும் அதீத பாசமானவங்க. என் குடும்பத்துக்கு பிரச்சனைனா நான் முன்னாடி போய் நிப்பேன். வீட்டுல 5 ராசி 5 குழந்தைங்க இருக்கு, 5 பிள்ளைங்க இருக்காங்க அப்பா அம்மாக்கு. இவன் தான் கடைசி பையன், பெரிய பையன் 20 வயசு ஆகுது, இவனுக்கு 13 வயசு தான் ஆகுது. ஆனா வீட்டுல பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து தேவையில்லாம சண்டை போடுறாங்க, இல்ல தேவையானதுக்கே கூட சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 4 பிள்ளைங்க சும்மா இருக்கும், இந்த பிள்ளை முன்னாடி போய் ஏன் சண்டை போடுற, எதுக்கு சண்டை போடுற அப்படின்னு இவன் திருப்பி சண்டை போடுவான். ஒரு பெரிய ப்ரொடெக்டாரா இருப்பான் அப்படின்னு சொல்ல. குடும்பத்துக்கு ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டா இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படிப்பட்ட பையன் இப்ப வந்து ஸ்கூல் போறா. ஸ்கூல் போய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சின்ன வயசுல எல்லாருக்கும் தெரியும். ஒரு 9வது படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு தெரியும். ஒரு 8வது படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு தெரியும். அப்ப இவனுக்கு நண்பர்கள் இருப்பாங்களா? நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. நண்பர்களோட எப்படி இருப்பா அப்படின்னா விட்டு கொடுக்காத நட்பு, இறுதியான நட்பு, உறுதியான நட்பு, இறுதி வரை நட்பு அப்படின்றது இருக்கதான் செய்யும். புரியுதுங்களா? சரிங்க, இவன் ஒரு காலேஜ் போறான். காலேஜ் போகும்போது இப்ப ஸ்கூல்லயே இருக்கான். ஸ்கூல்லயே இருக்கும்போது இவன் வந்து எப்படி நல்லா படிப்பானா அப்படின்னா மேக்சிமம் வந்து பாருங்க, இவன் நல்ல கம்ஃபர்ட்டா இருக்கணும், நல்ல கௌரவமா இருக்கணும், கெத்தா இருக்கணும். ஸ்கூல்ல எனக்கு ஒரு நல்ல நேம் இருக்கணும், நான் கெத்தா இருக்கணும், ஃபேமா இருக்கணும், எனக்கு பேர் இருக்கணும் அப்படின்றதுனால என்ன பண்ணுவான், ஒரு லீடர்ஷிப் எடுப்பான். புரியுதுங்களா? லீடர்ஷிப் எடுப்பான். ஓரளவுக்கு எனக்கு படிச்சாதான் டீச்சர்ஸ் கிட்ட மரியாதைனா நான் நல்லா படிப்பேன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மேஷம் அப்படின்னு சொல்ல. நல்லா படிப்பேன், ஒரு லீடர்ஷிப் எடுப்பேன், என்னோட ஏதோ ஒரு சுப்பீரியர் குவாலிட்டினால நான் டீச்சர்ஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணுவேன், டீச்சர்ஸ் கிட்ட ஒரு பெரிய மதிப்போட இருப்பேன் அப்படின்னு சொல்லும். அப்படின்ற மைண்ட் செட் அவனுக்கு இருக்கும். இது வந்து பாருங்க அறத்தத்துவ ராசி. மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா தப்பான வழியில போக மாட்டாங்க மேக்சிமம். அதுக்கு மேல சுய ஜாதகம் இருக்கு. மேக்சிமம் அவங்க வந்து தப்பான வழியில போயிட்டு சம்பாதிக்கணும், மத்தவங்களுக்கு எடுக்கணும், மத்தவங்க காசுக்கு ஆசைப்படணும், மத்தவங்கள மண்ணுக்குள்ள புதைச்சி மத்தவங்கள மிதிச்சு முன்னேறணும் அப்படின்ற மைண்ட் செட் மேஷத்துக்கு இருக்காது. ஆளுமை இருக்கும், தைரியம் இருக்கும், துணிவு இருக்கும். பேசுறது ரொம்ப தெளிவா பேசுவாங்க. ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா டாமினேட்டா இருக்க மாதிரி தெரியும். ஒரு விதத்துல லைட் டாமினன்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கெத்து இருக்கும், ஒரு திமிரும் இருக்கும். பொதுவா வந்து பாருங்க, நல்லவங்களுக்கு திமிரு இருக்கிறதுல தப்பே இல்லை. நான் ரொம்ப நல்லவ, நேர்மையானவ, நியாயமான விதத்துல சம்பாதிக்கிறேன், எனக்கு திமிரு இருக்கிறதுல என்ன தப்பு? Nothing is wrong in that. அது வந்து நான் வந்து அது வந்து நல்லது அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த மாதிரி லைட்டா ஒரு திமிரு அப்படின்றது இருக்கதான் செய்யும். எல்லாமே இருக்குன்னா நம்மளுக்கு திமிரு இருக்கதானே செய்யும். அப்படி எல்லாமே பேரு, புகழு, பதவி, அந்தஸ்து எல்லாமே இவங்க எந்த குடும்பத்துல பிறந்தாலும் இவங்களா சம்பாதிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, லவ் பண்றாங்க அப்படின்னும் போது இவங்க லவ் பண்ணுவாங்களா? தாராளமா லவ் பண்ணுவாங்க. லவ் பண்றாங்க அப்படின்னும் போது பெருசா கன்னி ராசி பெண்கள் பெருசா இவங்களுக்கு ஒத்து வர்றது இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா அதீத புத்திசாலிகளால ஏமாற்றப்படுவார்கள் அப்படின்றது இவங்களோட விதி. அப்ப கன்னி அப்படின்னும் போது அதீத புத்திசாலித்தனம். சோ அதனால பெருசா ஒத்து வர்றது இல்லை. இவங்களோட எண்ண அலைகளோ அவங்களோட எண்ண அலைகளோ ஒத்து வர்றது இல்லை. ஆனா அதையும் மீறி கன்னிராசி பெண்களை லவ் பண்ணி திருமணம் செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கவங்களும் இருக்கதான் செய்யறாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஒய்ஃப் எப்படி நடத்துவாங்க? லவ் பண்ணும்போது சின்சியரா லவ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒய்ஃப் எப்படி வந்து ட்ரீட் பண்ணுவாங்க? அவங்களுக்கு என்ன தேவை அதை கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா பூர்த்தி பண்ணுவாங்க. என் ஒய்ஃப் வந்து 2 புடவை கேட்கறா, ஒரு புடவை கேட்கறாப்பா, நான் 2 புடவை வாங்கி கொடுப்பேன். என் ஒய்ஃப் வந்து காட்டன் சாரி கேட்கறா, நான் வந்து நல்ல அழகான காஞ்சிபுரம் பட்டு வாங்கி கொடுப்பேன். அப்படி என் ஒய்ஃப் கேட்கறத விட என் ஒய்ஃப் ஒரு செயின் கேட்டா நான் 2 நெக்லஸ் வாங்கி கொடுத்தேன், அழகழகா வாட்ச் வாங்கி கொடுத்தேன், கலர் கலரா வாட்ச் வாங்கி கொடுத்தேன். இப்படி ஒய்ஃப்னோட எண்ணத்தை பார்த்து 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 பூர்த்தி செய்வாங்க.
தன் குடும்பம் மட்டும் இல்லாம தன்னோட ஒய்ஃப்னோட குடும்பத்தையும் தான் குடும்பமாவே பாவிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒய்ஃப்னோட தங்கச்சிக்கு முன்ன நின்னு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, ஒய்ஃப்னோட தம்பியை முன்ன நின்னு வேலை வாங்கி கொடுக்கறது, இப்படி எல்லா பொறுப்புகளையும் எடுத்துப்பாங்க. அந்த குடும்பத்துக்கும் ஒரு பையனா இவங்க வந்து செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணமான பின்னாடி தன் குடும்பத்தையும் விட்டுற மாட்டாங்க. தம் மனைவிக்கும் தன் குடும்பத்துக்கும் பெருசா ஒத்து வரல அப்படின்னா கூட மனைவிக்கு தெரியாம குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்றது அப்படின்றது செய்வாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல இப்ப சுய ஜாதகத்துல வந்து பாருங்க, இப்ப கலத்திர ஸ்தானத்துல சூரியன் இருக்கான் அப்படின்னும் போது மனைவியே பெரிய ஆளுமையா இருப்பாங்க. புரியுதுங்களா? அதுல சனியும் பாக்குறான், ஒண்ணும் பண்ண முடியாது மனைவிய. ஓகேங்களா? கலத்திர ஸ்தானத்துல ராகு இருக்கான், அத சனி பாக்குறான். குடும்பமே வந்து பாத்தீங்கன்னா குடும்பியடி சண்டை மாதிரிதான் இருக்கும். அப்ப அவர் என்ன பண்ணுவாரு? அவர் இவ்வளவு ஆளுமையான பர்சனாலிட்டியா இருந்தாலும் சில காரணங்களுக்காக சில காம்ப்ரமைஸ்னால வாழ்வாங்க. அந்த காம்ப்ரமைஸ் அப்படின்றது குழந்தைங்களா இருக்கலாம். பொதுவா மேஷத்துக்கு குழந்தைங்களை ரொம்ப பிடிக்கும். புரியுதுங்களா? தன் அப்பா அம்மாவை பிடிக்கும், குழந்தைங்களை பிடிக்கும், அன்பானவங்க, பாசமானவங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த பாசத்தை வெளிக்காமிக்கக்கூடிய தன்மை அப்படின்றது ரொம்ப உருகி உருகி ஜெல்லாயெல்லாம் காமிக்க மாட்டாங்க, ஆளுமையா காமிப்பாங்க. பாசத்தை வந்து நான் இப்படிதான் அப்படின்னு அழுது அழுது காலில் விழுந்தெல்லாம் பாசத்தை காமிக்க இவங்களுக்கு தெரியாது. முக்கியமா இவங்க எண்ணத்தை வந்து அழகா வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணவே இவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லலாம். சாப்பிடுமா, அவங்களுக்கு அவங்க ஒய்ஃப் வந்து சாப்பிடணுன்ற ஆசை இருக்கும். சாப்பிடுமா சாப்பிடுமா, என் தங்கம் இல்ல என் செல்லம் இல்ல அப்படின்னு கெஞ்ச மாட்டாங்க. சாப்பிடலாம் இல்ல, டைம் ஆகுது இல்ல, சாப்பிடு, நேரத்துக்கு சாப்பிட அப்படின்னு அதையும் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டளை மாதிரிதான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதை பணிஞ்சு பணிஞ்சு பேசல இவங்களுக்கு தெரியாது, இன்பில்டாவே உங்களுக்கு அது தெரியாது. செவ்வாயினோட ஒரு ஆதிக்கம் சுயஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருந்தாலும் சரி, கெட்டு போயிட்டு இருந்தாலும் சரி, உங்களோட கேரக்டரே அப்படிதான். ஏதோ ஒண்ணுத்தையும் வந்து உருகி உருகி சொல்லலாம் தெரியாது அப்படின்னு சொல்லலாம். இதே ரேஷமா இருந்தா என் தங்கோ என் செல்லோ என் பட்டு சாப்பிடு அப்படின்னு கெஞ்சோம், இவங்களுக்குலாம் அது தெரியாது. சோ ரொம்ப சிம்பிள், சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மனசுல அவங்க சாப்பிடணும் அப்படின்ற அதீத பாசம் இருக்கும். அந்த ஆசைகளை வெளிக்காமிக்க தெரியாது அப்படின்னு சொல்லலாம். சரி, ரொம்ப ரொமான்டிக்கா அப்படி அவங்கள மேனிஃபெஸ்ட் பண்ணலாம் உங்களுக்கு தெரியாது. அத ஆனா அவங்க மனைவி வந்து பாருங்க, மேக்சிமம் மேஷத்துக்கு மனைவி எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப ரொமான்டிக்கா இருக்கு, நான் கணவன் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு தெரியாததான் அவங்க வேணும்னு நினைப்பாங்க. அப்ப என்ன ஆகும், சம் ஒரு லைட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனக்கசப்பு அப்படின்றது அவங்களுக்கு இருக்கும், ஏக்கோன்றது அவங்களுக்கு இருக்கும், இவங்களால ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. இப்படி பல விஷயங்கள் ஃபேமிலியில இருக்கிறதா. என்ன ஒண்ணு மேஷத்துக்கிட்ட ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் இருக்கு. அது என்ன அப்படின்னா, நான் எல்லாமே செய்யறேன், ஆனா நான் நல்லவன், நீ 2 காட்டன் புடவை கேட்டேன், நான் உனக்கு பட்டு புடவையே கூட வாங்கி கொடுக்க, நீ கேட்கறதெல்லாம் நான் நிறைய செய்யறேன், நீ கேட்காமயே உங்க வீட்டுக்கு எல்லாமே செய்யற, அதை நீ ஆன்டி அட்வான்டேஜ் எடுத்து என் தலையில மிளகா அரைக்கணும்னு நினைச்ச, அதுக்கு நான் ஆளு இல்லை. எக்காரணத்தை கொண்டும் நான் உனக்கு எல்லாமே செய்வேன், ஆனா உனக்கு அடிமையாக மாட்டேன். இந்த ஹிந்தில ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சோரோங்கே குலாம் அப்படின்னு. அதாவது பொண்டாட்டி தாசன் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி பொண்டாட்டி தாசனா நான் எக்காரணத்து கொண்டும் ஆக மாட்டேன் அப்படின்றது மேஷத்துக்கு சாலிடா உண்டுங்க. 100 மேஷராசி ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா 98 பேர் அப்படிதான். நீ என்ன வேணா செய், உன் மேல அதீத பாசம் இருக்கு, உன் மேல ரொம்ப அக்கறை இருக்கு, நான் உன் மேல உயிரா இருக்கேன், ஆனா நீ சொன்னதெல்லாம் நான் வந்து கேட்கணும் அப்படின்னு எதிர்பார்க்காத, நான் அதை செய்ய மாட்டேன், அதுக்கு நான் ஆள் இல்லை அப்படின்றத சாலிடா நினைப்பாங்க. புரியுதுங்களா?
எங்களுக்கு மரியாதை வேணும், எனக்கு வந்து எப்பயுமே ஹஸ்பண்ட்ன்ற மரியாதை நீ கொடு. சில பெண்கள் வந்து சில சில ராசி, அது சுய ஜாதகமும் நம்ம பார்க்கணும். சுய ஜாதகத்திலயும் வந்து நான் முன்னமே சொன்ன மாதிரி பாவங்கள்ல கிரகங்களோட நல்ல நிலை சரியா இல்லை அப்படின் போது அவங்க இவங்களை டாமினேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த டாமினேட் பண்றது அப்படின்றது மேஷத்துக்கிட்ட முடியாது. புரியுதுங்களா? எல்லா விதத்திலயும் எனக்கு ரெஸ்பெக்ட். கணவன்ற மரியாதை நீ கொடு, கணவன்ற மரியாதை கொடுக்க நீ ரெடி இல்ல, நானும் பொறுத்து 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 பார்த்தேன், நீ திருந்துற மாதிரி தெரியல, நான் என்ன பண்ண முடியும் போ அப்படின்னு துரத்திடுவேன். எக்காரணத்தை கொண்டு காலில் விழ மாட்டேன். புரியுதுங்களா? என் தலையில மிளகா அரைக்க விட மாட்டேன், அடிமையா வாழ மாட்டேன். இது மேஷத்துக்கிட்ட சாலிடா உண்டு அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? இப்ப ஒரு நல்லா படிச்சிருப்பாங்க, பெரும்பாலும் வந்து பாருங்க மேஷம் நல்லா படிச்சிருப்பாங்க, நிறைய யூனிஃபார்ம்டு சர்வீசஸ்ல இருப்பாங்க, ஒரு கௌரவமான தொழில இருப்பாங்க. படிக்கவே இல்லைன்னா கூட உங்களோட புத்திசாலித்தனம், உங்களோட ஆளுமை, அவங்களோட திறமையினால ஒரு நல்ல ஸ்தாபனம் அப்படின்றத வச்சு நடத்துவாங்க. பொதுவா இவங்களுக்கு வந்து பாருங்க ஒரு டாமினேட்டிங் போஸ்ட்ல இருந்தா ரொம்ப சாட்டிஸ்பாக்சனா இருக்கும். ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்துறது, இல்ல ஆஃபீஸ்ல ஒரு நல்ல போஸ்ட்ல இருக்கிறது, ஒரு யூனிஃபார்ம்டு சர்வீஸ்ல இருக்கு. கட்சினா கூட ஒரு தொண்டனா இருக்க விருப்பப்பட மாட்டாங்க, தலைவனா இருக்க விருப்பப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். மத்தவங்களை கைட் பண்ணணும், நான் டாமினேட்டா இருக்கணும், நான் மத்தவங்களுக்கு கட்டளை இடணும், இதுதான் எனக்கு பிடிக்கும். மேஷத்துக்கும் அப்படி உண்டு, சிம்மத்துக்கும் அப்படி உண்டு, விருச்சிகத்துக்கும் அப்படி உண்டு அப்படின்னு சொல்லலாம். சோ டாமினேட்டிங் போஸ்ட்ல இருந்தா ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆவாங்க அப்படின்னு சொல்ல. நிறைய பேர் பாலிடிக்ஸ்லயும் இருக்காங்க. ஒரு முறை நான் முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிகள்ல மேஷமும் உண்டு, சிம்மமும் உண்டு, விருச்சிகமும் உண்டு. மேஷத்துக்கு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கும். ஒரு முறை நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா நான் அதை வந்து செயல்படுத்துவேன் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி பண்ணி அது தோத்துச்சுன்னா கூட பரவாயில்ல, தோல்வி அடைஞ்சா கூட பரவாயில்ல, முயற்சியே பண்ணாம அந்த விஷயத்த என்னால செய்ய முடியாது, அது தோத்து போயிடுவேன், நான் செய்ய விருப்பம் இல்லை, எனக்கு அது ஆவாது, என்னால முடியாது அப்படின்லாம் நினைக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் மேஷத்தினோட எக்ஸ்ட்ராடினரி பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா கொஞ்சம் கோவம் வரும், சட்டுன்னு கோவப்படுவாங்க, பட்டுன்னு ஆத்திரப்படுவாங்க, டக்குன்னு டென்ஷன் ஆவாங்க, நடிக்க தெரியாது, ஸ்லைட்டா வந்து ஈகோ தலை தூக்கும். நான் தான் முன்னமே சொன்னேன் பாத்தீங்களா, திமிரு. நான் எல்லாமே பர்ஃபெக்டா இருந்தேன், எனக்கு திமிரு இருக்கிறது நல்லது தானே, எனக்கு திமிரு இருக்கதானே செய்யும். இது வந்து சுய ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்கு அப்படின்னா கூடங்க, சுய ஜாதகத்துல செவ்வாய் வந்து சூப்பர் டூப்பரா இருக்கா, நல்லா இருக்கா அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்குள்ளேயே ஒரு ஆளுமை அப்படின்றது வரும். யாருக்குமே நம்ம தலை குனிய மாட்டோம். அஞ்சுவதும் அடிப்பணிவதும் ஐயன் ஒருவனுக்கே அப்படின்ற மாதிரி நமக்குன்னு ஒரு குறிக்கோள்கள் இருக்கும். அந்த குறிக்கோள்களை மீறி நம்ம வாழ மாட்டோம். நம்மளுக்கு தர்மம் நியாயம் எல்லாம் இருக்கும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கரெக்டா நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் ஏதாவது வருமா அப்படின்னா ஹீட் ரிலேட்டட் காம்ப்ளெக்ஸ், அதாவது உஷ்ணம் சார்ந்த நோய்கள், ஹீட் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே மேஷம் வந்து பாருங்க, வாழ்க்கையில ஒரு பகுதி வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும், ஒரு பகுதி அப்படியே டவுனா போவாங்க, திருப்பி அவங்க ரைஸ் ஆயிடுவாங்க, திருப்பி ஒரு நல்ல ஒரு எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்க்கு போயிடுவாங்க அப்படின்லாம். வாழ்க்கையில ஒரு பகுதியான கஷ்டம் அப்படின்றது கண்டிப்பா மேஷம் அப்படின்றத அனுபவிக்கிறாங்க. மகாபாரதத்துல நம்ம வந்து மேஷத்தோட யாரை கம்பேர் பண்ணிக்கலாம், இவங்க ஆல்பா மேல்ஸோட, இவங்க வந்து ஆல்பா மேல்ஸோட கேரக்டர்ஸும் மேஷத்தினோட கேரக்டரும் எக்ஸாக்டா நிறைய பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். மகாபாரதத்துல பீமனை நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம்.
பீமன் ஆளுமை அப்படின்றது ஜாஸ்தி. இப்ப வந்து பாருங்க, திரௌபதி சொல்லுவா, எனக்கு என்னோட அவிழ்த்து விட்ட கூந்தலை நான் வந்து பாத்தீங்கன்னா துரியோதனோட ரத்தம் என் தலையில வந்து நீ வந்து பூசின பின்னாடிதான் நான் வந்து கூந்தலையே முடிவேன் அப்படின்னு அழுவா. அப்ப வந்து சபதம் எடுக்கிறவன் யாரு அப்படின்னா பீமன் தான். நீ கவலைப்படாத திரௌபதி, அந்த துரியோதனோட ரத்தத்தை உன்னோட தலையில வந்து பாத்தீங்கன்னா பூசாம உன்னோட சிகையில வந்து அலங்காரம் பண்ணாம நான் விட மாட்டேன், அது வரைக்கும் நீ அவிழ்ந்த கூந்தலோடவே இரு, பிரச்சனை இல்லை அப்படின்னு முதல்ல சபதம் எடுத்தவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா பீமன் தான். அந்த அளவுக்கு அநியாயத்தை கண்டா பொங்கி எழக்கூடிய பர்சனாலிட்டிஸ் இந்த மேஷராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா நான் முன்னமே சொன்னேன், அறத்தத்துவ ராசி, நீதி நேர்மை நியாயம் தவறாம நான் வாழணும். என்னை யாராவது சீண்டுனாங்க அப்படின்னா அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அவங்க வருத்தப்படுற அளவுக்கு நான் வந்து அவங்கள கெடுக்க மாட்டேன். ஆனா அவங்கள நினைச்சு அவங்க என்ன நினைச்சு வருத்தப்படணும், அந்த அளவுக்கு நான் வந்து உயர்வேன். என்னை பார்த்து பார்த்து அவங்க ஏங்கணும் வருத்தப்படணும் அப்படின்ற மைண்ட் செட் இயற்கையாவே உண்டு. என்ன என்ன நான் கெட்டுறதுக்கு அவங்க காரணமா இருந்தாங்க, என்ன சீண்டிட்டாங்க, என்ன அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க, அவங்கள நான் அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும் அவங்கள சாகடிக்கணும் அப்படின்லாம் மேஷம் நினைக்காது. அவங்க முன்னாடி பெருசா ஆளாகணும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் ஞான ஓங்கி வளருதல், அவர் வந்து பாத்தீங்கன்னா நாணப்படும்படி நான் ஓங்கி வளரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் வந்து மேஷராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஃபேவரபிளான திசை என்ன அப்படின்னா ஈஸ்ட் வந்து ரொம்ப ஃபேவரபிளா இருக்குங்க, ஒரு லக்கியான திசையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிழக்கு. இவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவரபிளான கலர் என்ன அப்படின்னா yellow, light yellow, light orange, light red. எங்க ஜென்ஸ் போய் லைட் எல்லோல ஆரஞ்சுல இல்ல ரெட்ல எல்லாம் சொக்கா போட முடியுமாங்க அப்படின்னு கேட்க கூடாது, கண்டிப்பா போட முடியாது. சின்ன பிள்ளைங்க எல்லாம் போட்டுக்கலாம், வயசு பிள்ளைங்களாம் அழகா போட்டுக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். பட் இருந்தாலும் ஒரு நல்ல ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்க அவங்களாம் வந்து அந்த கலர்லாம் போட முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், அந்த கலர் கர்ச்சீஃப் நம்ம எப்பயுமே வச்சுக்கலாங்க. ரொம்ப சிம்பிள், ரெட்டு ஆரஞ்சு நல்லா டார்க் கலர் கர்ச்சீஃப் கூட வச்சுக்கோங்களேன், தப்பு இல்லையே, வச்சுக்கலாம். நாங்க வழிபாடு பண்ண வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னா மேஷம்மா எப்பயுமே நீங்க வழிபாடு பண்ண வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னா முருகப்பெருமான். முருகனை தினம்தோறும் வழிபாடு பண்ணுங்க. உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் நல்ல பாவத்துல உட்கார்ந்து இருந்தாலும் சரி, அவன் இன்னும் கொஞ்சம் நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்க ஆரம்பிப்பான். செவ்வாய் கெட்டு போயிருந்தாலும் அவன் அமைதியாமா கெடு பலன்களை கம்மியா கொடுப்பான். பொதுவா செவ்வாய் கெட்டு போயிருந்தா அப்படின்னா செவ்வாய் தசை போது தான் பெருசா நம்ம கவலைப்படணும், மீதி நேரம் கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் முருகப்பெருமானோட வழிபாடு அப்படின்றதை எப்பயுமே மறக்காதீங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.